வணக்கம், தமிழ்க்கன்னல் என்றும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நான் உங்கள் பிரேமதி. இன்னைக்கு வந்து வியாழக்கிழமை. சாய்பாபாவை எல்லாருக்கும் நிறைய பேருக்கு பிடிக்கும். சாய்பாபாவை இன்னைக்கு வழிபாடு செய்வாங்க. இங்க சின்னக்காலாம்பட்டுல பக்கத்துலயே பாத்தீங்கன்னா சாய்பாபா கோயில் இருக்கு. அங்கதான் இன்னைக்கு போலான் இருக்கோம். அங்கேயே மதியம் அன்னதானம்லாம் நடக்கும். அதனால மதிய உணவு அங்க முடிச்சுக்கலான் இருக்கோம். எங்க நாங்க தங்கியிருக்க வீட்டுல இருந்து நடக்கிற தூரம் தான். வாங்க என்னோட சாய்பாபா கோயிலுக்கு போலாம் வாங்க. பட்டு மெயின் ரோட்ல இருந்து உள்ள வந்துட்டோம். இங்க வந்து கோயிலுக்கு தேவையான பூக்கள்லாம் வச்சிருக்காங்க. நிறைய சாய்பாபா பொம்மைகள்லாம் இருக்கு. நிறைய சுவாமி படங்கள்லாம் இருக்கு. கயிறுகள்லாம் நிறைய விற்கிறதுக்காக வச்சிருக்காங்க. காய்கறிகள்லாம் இருக்கு. பழம், மாங்காய், அந்த மாதிரியான காய்கறி வகைகள்லாம் வச்சிருக்காங்க. வாங்க இனிமேல் நம்ம கோயிலுக்குள்ளார போலாம்.
தம்பி இப்படி தள்ளி விடுங்க, இல்லைன்னா அண்ணாட விடுப்பா. அது கொண்டு அண்ணாட போயிடுவாங்கப்பா.
இந்த சாவடியில வந்து முடிச்சிடறேன்.
கொஞ்சம் நின்று பேசி இதை முடிச்சிடலாம்.
ஆ, ஓகே.
சாய்பாபா கோயிலை சுத்தி நம்ம பார்த்தாச்சு. அன்னதானத்துல போய் சாப்பிட்டு வந்தாச்சு. தண்ணி வசதி எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. மருத்துவ வசதி, கழிவறை வசதி எல்லாமே நல்லா இருக்கு. கோயிலும் பாத்தீங்கன்னா பளிங்குலயே அமைச்சிருக்காங்க. உள்ளார சாய்பாபாவை உள்ள போய் எடுக்க முடியலங்கிறதுனால உள்ள இருக்கிற ச- பெரிய சாய்பாபாவை நாங்க எடுக்கல. வெளியில இருக்கக்கூடிய சாவடி, இன்னும் அந்த தீபம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க, ஞான தீபம்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்துப்போம். இங்க இந்த கோயிலை சுத்தி இயற்கை சார்ந்த சூழல்ல இருக்கு. ரொம்ப சின்ன சாய்பாபா கோயிலா இருந்தாலும் ரொம்ப மனதுக்கு அமைதியாவும் நிறைவாவும் இருக்கு. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்ததுக்கு நன்றி, மகிழ்ச்சி.